மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தம். ஒன்று Pethru ஐந்து ஏழு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர்மேல் வைத்துவிடுங்கள். நாம் தாங்க முடியாத சுமைகள், இரவில் தூங்க விடாத கவலைகள், மனதை பதறச் செய்கிற பயங்கள், நம்மை அறியாமல் களைப்பாக்கும் பாரங்கள், இவை அனைத்தையும் தனியாகச் சுமக்க தேவன் நம்மை அழைக்கவில்லை. உன் சுமையை என்மேல் வை என்று கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை அழைக்கிறார். நம்முடைய சமாதானத்தை கெடுக்கும் எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களில் வைக்கும் போது அவர் நம்மை தாங்குகிறார். நம்முடைய இதயத்தை நிம்மதிப்படுத்துகிறார். எங்களால் முடியாததை அவர் செய்து தருகிறார். கர்த்தர் உங்களை விசாரிக்கிறார். உங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு மூச்சையும், ஒவ்வொரு போராட்டத்தையும் அவர் நன்றாக அறிவார். அதனால் இன்று உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள். அவர் உங்களை கவனிக்கிறார். அவர் உங்களை தாங்குகிறார். Ungal karuthukalai கருத்து பகுதியில் பதிவு செய்யவும். மேலும் வாக்குத்தத்தம் தினமும் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆமேன்.